ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டு வருகிறோம். 740வது நாமாவளி லஜ்ஜா.
லாஸ்யப்ரியா லயகரீ லஜ்ஜாரம்பாதிவந்திதா.
அதாவது லஜ்ஜா அப்படின்னா வெட்கம் அப்படின்னு அர்த்தம் இருக்கு. ஒரு பெண் தேவதையை பற்றி சொல்லிட்டு வரோம். அம்பாள் வெட்கமுடையவள் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய சிறப்போ ஒரு பெரிய கருத்தோ ஒரு புரிஞ்சிக்கக்கூடிய விஷயமோ இல்லை. எல்லாருக்கும் வெளிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு வஸ்து, புரிஞ்ச ஒரு விஷயம். அதை ஒரு சாஸ்திரம் இந்த அளவுக்கு தனியாக ஒரு நாமாவளியாக பிரித்து சொல்லாது. இதுக்குள்ளே என்ன ரகசியம் இருக்குது அப்படின்னா, இது ஒரு உபாசனை ரகசியத்துக்கு உரிய நாமாவளி. பழைய காலத்துலேருந்து இன்று வரையும் இப்போ வரைக்கும் ஒரு விஷயம் குரு சிஷ்யர்கள் மத்தியில் நிகழ்ந்து வருகிறது. அது என்ன அப்படின்னா, மந்திரங்களை ஒரு குறிப்பிட்ட ஆட்களை தவிர எந்த சூழ்நிலையிலையும் சொல்ல மாட்டான். அந்த மந்திரம் ஜபம் பண்ணி அதில் வெற்றி அடைஞ்சவா அதை ஒரு ஒரு அந்த மந்திரத்தில் ஒரு அட்சரத்தை கூட வெளில சொல்ல மாட்டான். ஒரு அட்சரம் கூட சொல்ல முடியாது. அது மாதிரி அவளுக்கு நேரடியாக அம்பாள் வந்து பேசுறதுன்னு வச்சுக்கோ, இந்த அம்பாள் தான் எனக்கு பேசுகிறா அப்படின்னு அந்த உபாசனக்காரன்னு சொல்ல மாட்டான். அதான் விஷயம். ஒருத்தர் கூட சொல்ல மாட்டான் அந்த ரகசியத்தை. சரி, இப்போ தான் அந்த அம்பாள் அனுகிரகத்தை பூரணமாக அனுபவித்து தன்னுடைய ஆயுசு பூரணமாக நிறைஞ்சு அந்த அம்பாளே சொல்லும், நீ என்கிட்ட வந்து சேர்ந்துடுறா அப்படின்னே சொல்லும்.
ஒரு சின்ன கிராமம், அந்த கிராமம் வந்து கடம்பன்குடின்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல ஒரு உபாசகர் அவர் இருந்திருக்கார். அவர் அந்த மந்திரத்தை சொல்லியிருக்கார், சொல்லிகிட்டே வந்திருக்கார். சொல்லி அதில் சித்தி பண்ணியிருக்கார். நிறையா பேருக்கு நல்லது கெட்டதெல்லாம் சொல்லியிருக்கார். அவர் சாமி கிட்ட போகும்போது அந்த குறி வந்து சாமி சொல்லும்போது, அடுத்த வருஷம் நீ என்கிட்ட வந்துடுறா அப்படி. அதே மாதிரி அவர் அடுத்த வருஷம் இறந்துருக்கார். அவருடைய உருவத்தை ஒரு சின்ன டாலர் மாதிரி பண்ணி என் சன்னதியில் போட்டுரு அப்படின்னு அந்த மாதிரிலாம் சாமி சொல்லும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மந்திர ரகசியத்தையோ தேவதை ரகசியத்தையோ அடுத்தவர்களிடத்து சொன்னால் அது பலிக்காது, மாறுபடும், திரியும், பயன் தராது. இது வந்து அப்படின்னா எப்படி அந்த மந்திரத்தை வந்து நாம் வந்து கற்றுக்கிறது, அடுத்த தலைமுறைக்கு எப்படி வரும்? இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை ஒருத்தர் மறைச்சிட்டா, இதை சொல்லப்படாது அப்படின்னு வந்து ஐகிரீவர் மறைச்சிருந்தால், அகஸ்தியர் மறைச்சிருந்தால் நமக்கு எப்படி வந்திருக்கும் அப்படின்னு கேட்டால், அம்பாள் உத்தரவு கொடுத்தால் அந்த விஷயத்தை அவளுக்கு சொல்லுவாள். அப்படி சொல்லும்போது எப்படி சொல்லுவா அப்படின்னா, அந்த குறிப்புகளை எழுதி வச்சிருப்பா. அந்த குறிப்புல இந்த லஜ்ஜாங்கிற சொல் இருக்குல்ல, இது ஒரு மூல மந்திரம், ஒரு பீஜம், அது ஏதோ ஒரு எழுத்து. அந்த எழுத்தை இது சொல்லுகிறது. அந்த எழுத்தை சொன்னா அம்பாள் வந்து அனுகிரகம் பண்ணுவா. அந்த எழுத்தை இந்த பதமா சொல்லுவாளே தவிர அந்த எழுத்துன்னு சொல்ல மாட்டா. ஒரு உதாரணம் பாருங்க. இப்போ வந்து இது வந்து உபதேசம் இல்லை, புரியறதுக்காக சொல்றேன், உண்மையும் இல்லை. இது வந்து இந்த நாமாவளியை விளக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல, அதனால இதை பயன்படுத்துறேன். க்ரீம் அப்படின்னு ஒரு பீஜம் இருக்கு, ஐம் க்ளீம் அந்த மாதிரி ஏதோ ஒரு பீஜம்லாம் சொல்றா. அந்த பீஜத்தை சொல்லும்போது என்ன சொல்லுவா, காமராஜ பீஜம், மாயா பீஜம் அப்படின்னு அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவா. இப்போ இன்னொரு சம்பிரதாயம் அதையும் சொல்லாது. இப்போ இந்த லஜ்ஜாங்கிறது ஒரு மூல மந்திரம். அந்த மூல மந்திரம் ஓரெழுத்து மூல மந்திரம், ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கு. அந்த ஓரெழுத்து மூல மந்திரத்தை இந்த விஷயம் சொல்லுகிறது. அதை இந்த நாமாவளியே சொல்றார், லஜ்ஜாயினுமா அந்த மந்திரமாக இருக்கா. இப்போ ஒரு உதாரணம் பாருங்க.
லலிதா திரிசதின்னு ஒன்று இருக்கு. அந்த திரிசதியில சொல்றது ஹ்ரீங்கார பஞ்சர சுக்கி நமகான்னு வரும். சுக்கம்னா கிளி, பஞ்சரம்னா கூடு. ஹ்ரீங்கிற எழுத்து அம்பாளுக்கு கூடு மாதிரி. கிளியா இருக்கிற அம்பாளுக்கு, அம்பாள் கிளியா இருந்தால் அந்த பீஜம் கூடா இருந்தால் அது உள்ள வந்து உட்காந்து போவா. இந்த கூடு தானா கட்டிக்கும், அழகா உட்காந்துக்கும், பேசும். அந்த கிளிக்குள்ள இருக்கும்போது அம்பாளை நம்ம கட்டுப்படுத்தி அந்த நாம சொல்ற வார்த்தையை அது கேட்கும், பேசிட்டு திருப்பி பதில் சொல்லும். அந்த பண்பு ஹ்ரீங்கார பஞ்சர சுக்கி நமஹா, ஹ்ரீங்கார வாலவல்லர் நமஹா, இதுவெல்லாம் நாமாவளி வரும். இந்த நாமாவளியினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அம்பாளுக்கும் அந்த மந்திரத்துக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. இப்போ ஒரு செல்லை வந்து தனித்தனியாக பிரித்து பார்த்தோம்னா அதனுடைய நம்பர் பிளேட் தனியாக வரும், இந்த சிம் கார்டு தனியாக வரும், பேட்ரி தனியாக வருங்கிற மாதிரி இந்த நாமாவளி அம்பாளுடைய மூல மந்திரத்தில் உள்ள எழுத்துக்களை தனித்தனி பிரித்தா அப்படியே அம்பாளுடைய அங்கத்தை வெட்டி எடுக்கிற மாதிரி அது. அது மாதிரி ஒரு மூல மந்திர ரகசியம் லலிதாவை ஒரே எழுத்துல உட்கார வச்சிருக்கா. அந்த ஒரு எழுத்து என்னங்கிறது தெரியல நமக்கு. அந்த எழுத்தை சொல்லுவதற்கு உண்டான சூட்டு சொல். இப்போ இதை எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போல்லாம் பேங்க்கில் ஏதோ ஒரு கார்டு வச்சுருந்தா அவங்க ரகசிய குறியீட்டு எண் அதை இவா வந்து எழுத்தாக வச்சுருக்கா. இப்போ அந்த பேங்க்கில் வந்து எண்ணா இருக்குது, இந்த எண்ணு உங்களுடையது. அந்த எண்ணு பாஸ்வேர்டை கொடுத்தீங்கன்னா அவன் தட்டி இருக்கிறத எடுத்துன்னு போயிடலாம். ஏன்னா நீங்கள் தானே ஒத்துண்டு வாங்குறேன், கம்ப்யூட்டருக்கு ஒன்றும் தெரியாது, அந்த நம்பரை ப்ரெஸ் பண்ணால் அது கொடுத்துட போகிறது. அந்த மாதிரி இது ஒரு சொல்லு, ஒரு கடப்பு சொல். அந்த சொல்ல சொன்னாதான் அவ சொல்லுவா. இது அந்த காலத்துல என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தூதுவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். தூதுவர்கள் வந்து ஒரு தகவலை வந்து ஒருத்தர்ட்ட சொல்லவே மாட்டான், மாறு வேஷத்துல இருப்பான். தூதுவனா இவன் தூதுவன்லாம் வெளிப்படையா தூதுவன் சொல்றதெல்லாம் சாதாரண விஷயம். அப்ப என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, இந்த சொல்ல சொன்னா இந்த பதிலை சொல்லுவான். அந்த கடவுச்சொல் இருந்தாதான் அவள்கிட்ட அவ பேசுவா. அவன் தான் சொல்லுவதற்குரியவன், டைரக்டா ஒரு தகவலை சொல்ல மாட்டான் யார்ட்டையும். அந்த மாதிரி ஒரு கடவுச்சொல் இது, இந்த லஜ்ஜாங்கிறது. இதை வெட்கம் அப்படிங்கிறத நம்ம சாதாரணமாக மொழிபெயர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் லலிதா சகஸ்ரநாமத்தின் ரகசியத்தை நாம் கடந்து சென்று விட்டோம்னு அர்த்தம். 1000 நாமாவளியில 740வது நாமாவளியில ஒரு ரகசியத்தை சொல்லிட்டு போயிருக்கான். உதாரணம் பாருங்க, ருத்ரம்ங்கிறது ஒரு பெரிய வேதத்துல ஒரு பெரிய ஸ்தோத்திரம், ஒரு பெரிய பகுதி, 11 அணுவாகம் இருக்கு. அதுல நமசிவாயச்ச சிவதராயச்சன்னு ஒரே ஒரு இடத்துல வரும். அதில் நமசிவாய அப்படிங்கிறது சைவத்தினுடைய மிகச்சிறந்த மந்திரம், ருத்ரத்தினுடைய ஒரு பகுதி. ருத்ரம்ங்கிறது ஒரு யஜுர்வேதங்கிறது ஒரு பெரிய பகுதி, அதுல நடு பகுதியில் இருக்கக்கூடியது இது. அந்த ருத்ரத்துக்கு நடுப்புற இந்த வார்த்தை வருது. இந்த சொல்லை இவ்வளவு எழுத்துக்கும் இவ்வளவு சொல்லுக்கும் நடுப்புற கடந்து எடுத்து அதுதான் இறைவனின் திருநாமம் என்கிறது சைவம் தனியாக பிரித்து எடுத்து சொல்லியிருக்க. அந்த மாதிரி சொந்த முயற்சியில இந்த லஜ்ஜாங்கிற சொல்லுக்கு வியாக்கியானம் கண்டுபிடிக்க முடியுமே தவிர அந்த ஸ்ரீவித்யா பத்ததியில் உள்ளவா குரு யாராவது சொல்லி கொடுத்தால் இந்த மாதிரி இந்த பீஜம் எந்த இடத்துல பார்க்கணுமோ இந்த இதுக்கு இதான் அர்த்தம் அப்படின்னு அவ சொல்லுவா. அந்த பீஜமும் அம்பாளுடைய கடவு சொல், அதான் அம்பாள்கிட்ட பேசுகிற நம்பரும் ரெண்டும் ஒன்று. அப்படி புரிஞ்சுங்கோ. இப்போ லலிதா பரமேஸ்வரிக்கு செல் நம்பர் என்னன்னு கேட்டால் லஜ்ஜான்னு தான் சொல்லணும். அப்படி நீங்கள் ரிங் பண்ணினா டைரெக்டாக அவள் காதில் போய் விழும், அந்த சப்தம் அவள் காதில் விழும். நீங்கள் சொல்கிற மந்திரங்கிறது என்ன அர்த்தம்? வெறும் மொழி அல்ல, இறைவனின் செவிகளிலே ஒலிக்க வல்ல ஆற்றல். நேரடியாக பார்வதி காதில் போய் லலிதா பரமேஸ்வரி காதில் போய் விழும். அந்த அவ்வளோ ஆற்றல் அந்த மந்திரத்துக்கு உண்டு. அந்த அந்த மாதிரி ஏதோ ஒரு கடவுச்சொல் அதே லஜ்ஜான்னு சொல்லலாம். அதெல்லாம் சரிதான். நாம் இந்த நாமாவளி சொன்னால் என்ன பலன் அப்படின்னு, காணா போன பொருள் கிடைக்கும். எதையாவது ஒரு பொருளை ஆற்றுல வச்சுட்டு காணா போயிடும், அது அந்த பொருள் எங்கே இருக்கும் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த நாமாவளியை சொல்லி அதுக்குண்டான பூஜைகள் முறைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் செஞ்சால் அந்த காணா போன பொருள் வந்து இந்த இடத்துல இருக்கும்னு தெரியும், இல்லை நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இழந்த பொருள்களை பெற்று தருகிற அற்புத நாமாவளி, மந்திர சித்திக்கான மையம், ஞானியர்கள் தேடுவதற்கான விளக்கம் இந்த நாமாவளி என்பதாக சொல்லி அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.